காதுகுத்து நிகழ்ச்சியில் மாமன் தாரை தப்பட்டையுடன் குதிரை வண்டி வாகனத்துடன் தங்கையின் குழந்தைகளை அழைத்து வந்து சர்ப்ரைஸ் கொடுத்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதி அடுத்த விராலிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரும் பாரதிய ஜனதா கட்சியின் கந்தர்வக்கோட்டை பகுதியின் ஒன்றிய செயலாளருமான TR Thavamani என்பவர் அவரது தங்கையின் காதணி விழா கீரனூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பங்கேற்பதற்காக சென்ற தவமணி தங்களது தங்கையின் மகளை சாரட் வாகனம் என்று சொல்லக்கூடிய குதிரை வண்டியில் ஊர்வலமாக அழைத்து சென்று தாரை தப்பட்டை மற்றும் பட்டாசுகளை வெடித்தும் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் ஜல்லிக்கட்டு காளையினை அழைத்து சென்று செய்து சீர்கொடுத்து தங்கையின் மகளான அஷ்மிதா, ஹர்ஷிதா ஆகிய இரண்டு செல்ல குழந்தைகளை தனது மடியில் வைத்து காதணி விழா நடத்திய நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிகழ்வு தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.